புதுசாக வைக்கும். இருபத்தி ரெண்டு வருஷமா அதே கோயில் வச்சுட்டு இருக்கு.
எப்போ வச்சுக்கிட்டு தானே இருக்கு.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
இந்த அறநிலையத்துறை வெளியேறு,
இந்த அறநிலையத்துறை வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு,
கோயிலை விட்டு வெளியேறு.
விநாயகருக்கு அனுமதி மறுப்பா,
விநாயகருக்கு அனுமதி மறுப்பா, விநாயகருக்கு அனுமதி மறுப்பா.
விநாயகருக்கு அனுமதி மறுப்பா, வெளியேறு, வெளியேறு, ஆலயத்தை விட்டு வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு. ஆலயத்தை விட்டு வெளியேறு.
இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை
இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை.
விநாயகருக்கு மறுப்பா,
விநாயகருக்கு மறுப்பா.
இந்த அறநிலையத்துறை வெளியேறு.
இந்த அறநிலையத்துறை வெளியேறு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே.
இந்த அறநிலையத்துறை வெளியேற்று. ஆலயங்களை, ஆலயங்களை
ஆலயங்களை, ஆலயங்களை
பெரியவர்களிடம் ஒப்படை. வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு,
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
விநாயகருக்கு மறுப்பா,
விநாயகருக்கு மறுப்பா.
இந்த அறநிலையத்துறை வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
இந்த அறநிலையத்துறை வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு,
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை விநாயகருக்கு மறுப்பா.
இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை. விநாயகருக்கு மறுப்பா, மறுப்பா.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
ஒழுக்கம் கெட்ட இந்த அறநிலையத்துறை வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
நாங்கெல்லாம் இந்துக்கள்,
நாங்கெல்லாம் இந்துக்கள்.
நமக்கு தேவை ஒற்றுமை.
நமக்கு தேவை ஒற்றுமை.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை மானம் கெட்ட இந்த அறநிலையத்துறை வெளியேறு, வெளியேறு,
மானம் கெட்ட இந்த அறநிலையத்துறை. வெளியேறு, வெளியேறு. அப்பா வீட்டு சொத்தா,
விநாயகருக்கு மறுப்பா,
விநாயகருக்கு மறுப்பா.
உங்க அப்பா வீட்டு சொத்தா,
அப்பா வீட்டு சொத்தா.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
நாங்கெல்லாம் இந்துக்கள்,
நாங்கெல்லாம் இந்துக்கள்.
நமக்கு தேவை ஒற்றுமை.
நமக்கு தேவை ஒற்றுமை.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே.
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
ஈ மாதா வெல்கவே.
ஈ மாதா வெல்கவே.
இந்த நோட்டீஸை கொடுத்தா எனக்கு இப்போ நஷ்டேடு இவன் மேலே மான நஷ்டேடு வழக்கு போட போகிறாரு.
இது இப்போ யார் யார் போட்டதா?
ஆ ஆ ஐயோ இவ யாருன்னு எனக்கு இன்னும் தெரியாது.
யார் போட்டது இங்கேருந்து? அவர் புதுசு அவர் மேலே.
இவன் மேலே மான நஷ்ட வழக்கு கோர்ட்டில் கொண்டு போய் போட்டு நான் விநாயகரே நடத்தலை.
சரி சரி. ம்.
அந்த அந்த இது ஃபுல்லாக இவங்க தான் கொடுக்கணும்.
அதான் பட்டவா.
இதையா இதுதான் தெரியும். இதுதான் இதே போதுமே. ரிசீட்
வளர்ச்சி பார்க்கணுன்னா.
கட்டுப்பாட்டில் ஒரு ஆள் அன்னதானம், ஒரு ஆளுக்கு வந்து இந்த டிஷ் கொடுக்கணும், ஒரு ஆளுக்கு இது பண்ணணும். எங்களுக்கு இது வந்து பிரார்த்தனையாக நடக்கக்கூடியது. இப்போ அது பூரா பாதிக்கலாம். சிலை வந்து ஒரு பெரிய இஷ்யூ தமிழ்நாட்டில். ஒரு வெளியே வச்சோம்னா இது வந்து செட்டும் போடாமல் வச்சோம்னா எத்தனை காவல் தான் உட்காந்துருப்பாங்க, எத்தனை பேர் தண்ணி மணிக்கு உட்காந்துருப்பாங்க. இது சேஃப்டியாக பிரச்சனை என்ன இருக்கோ அதை சொல்லுங்க. இல்லை நான் கோர்ட்டுக்கு போவேன். நான் மாதிரி போராட்டம் இப்போ வச்சிருக்கோம்.
வாங்க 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 வாங்க, வந்து பேசிக்கலாம் வாங்க. தலை சொல்ல
இல்லை நீங்கள் பேசுங்க, நான் சம்மந்தமாக பேசுங்க. தலைவர் வந்திருக்காரு.
நான் பேசுறேன். நானு
நீங்க நீங்கள் பேசுங்க, தலைவர்
வாங்க வாங்க. வாங்க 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 சோடா வாங்க
மறுக்கப்படுது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வாங்க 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 முருகானந்தம் வாங்க.
ஆ அப்போ நீங்கள் கேட்க வேண்டியதுதானே. நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிட்டோம், நாங்கள் போராட்டம் நடத்துவோம். முடிஞ்சால் பாருங்கள், ஐயோ என்ன பண்ணுங்கன்னு பாருங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. சட்ட ரீதியாக நாங்கள் போவோம். எங்கள்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்குது.
வெளில போயிடலாமா?
எங்களுக்கு எல்லா ரெக்கார்டும் இருக்குது. நாங்கள்
ஏ பேசணுமா ஏதாவது?
ஒன்றும் பேச வேண்டாம். சட்ட ரீதியாக நாங்கள் பார்த்து நான் நாங்கள் தான் உட்காந்துருப்போம். ஆமாம், நீங்கள் கைது பண்ணால் உங்கள் சட்ட ரீதியாக கைது பண்ணுங்க. ஈவோவுக்கு நாங்கள் வேலை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நாங்கள் தலைவர் தலைவர்கிட்ட பேசி என்ன பண்ணாமல் பேசுவோம்.
சோடா இங்க வாங்க.
அது என்ன அது என்ன அர்த்தம்?
ஹலோ ஹலோ
உட்காருங்க.
அஜய் வேணாம்.
வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுங்க, இதெல்லாம் மறுக்கப்படுதுன்னு எழுதி கொடுங்க.
இருபத்தஞ்சு வருஷமா நாங்கள் அங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை, அப்போ நீங்கள் போன வருஷம் கொடுத்துருக்கலாம்ல.
நோட்டீஸ் வந்திருக்கலாம் இன்னைக்கு தேதி.
உள்ளே வச்சிருக்கீங்களா?
நம்ம கோயிலுக்கு வெளியே வைப்போம்.
கோயில் கதவை திறந்தோம்னா வெளியே வைக்க முடியாது. அதுக்கெல்லாம் இடங்களே கிடையாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவங்க வேணும்னு புதுசாக பண்றாங்க.
இப்போ அவங்க அனுமதி கொடுக்கலாம். இன்னைக்கு டேட்டு போட்டு எனக்கு வாங்கி கொடுத்தா நான் இப்போ சேர்வாய் கோர்ட்டு போகணும்.
இல்லை, இவங்களுக்கு நோட்டீஸ் யார் யார் சொன்னா?
எழுதி கொடுங்க, எழுதி கொடுங்க.
எடுத்து கொடுத்துருங்க, வாங்க.
ஆ எழுதி கொடுங்க. அனுமதி மறுக்கப்பட்டது கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். எங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு எந்த ஹைகோர்ட்டுக்கு போகணும், எந்த கோர்ட்டுக்கு போகணும் எங்களுக்கு தெரியாதா?
இது வர வேண்டியதில்லை, வெளியே இல்லை.
Right right
அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு இன்னைக்கு தேதி கொடுத்துருக்காங்க. நாங்கள் அத்து மீறி அங்கே வைப்போம்.
right right.
பெரிய நோட்டீஸ்.
இங்கே எடுத்துவா.
இந்து மக்கள் கட்சி சார்பாக இந்த கோயிலில் வந்து இருபத்தி ரெண்டாவது ச விநாயகர் சதுர்த்தி விழா வைக்கிறோம்.
சொல்லுங்க.
இதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம். இந்த கோயில் இன்சார்ஜில் உள்ளது தான் செண்பகம்மன் கோயில். அங்கே வழக்கம் போல் நாங்கள் இருபத்தி ரெண்டாவது வருஷம் விநாயகர் சதுர்த்தி விழா வைக்கிறதுக்கு இவங்க வந்து திடீர்னு நேற்று வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து அந்த விழா வைக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே வைக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே தான் நாங்கள் இருபத்தி ரெண்டு வருஷம் வச்சுருக்கோம். இதை வந்து தடை பண்ணுறாங்க. இதை எதுக்கு தடை பண்ணுறாங்க? யார் இதை தடை பண்ண சொன்னது? எதனால இந்த விநாயகர் விழாவை நீங்கள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? இல்லை இந்து மக்கள் கட்சி இது வரைக்கும் வச்சுருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு வருஷம் வச்சுருக்கக்கூடிய ரெக்கார்டுகள் இருக்குது. எப்படிங்க நாங்கள் ரெக்கார்டு பூர்வமாக வச்சுருக்கோம், புரியுதா? இது பூரா வந்து அந்த கோயிலில் நடத்தின நிகழ்ச்சிகள் தான், புரியுதா? இது பூரா செண்பகம்மன் கோயிலில் வச்சு நடத்தின நிகழ்ச்சிகள் தான். இந்த நிகழ்ச்சிகளை வந்து இவங்க வேணுக்குன்னே திட்டமிட்டு இந்து அமைப்புகளை நசுக்க வேண்டும், பொய் வழக்கு போடணும், இந்த மாதிரி அராஜகத்தில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டு இருக்கு. இதை எங்கள் மாநில தலைவருக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கோம். நேற்று தமிழ்நாடு தனிப்பிரிவில் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் இந்து மக்கள் கட்சி சார்பாக. இந்த ஈஓ வந்து எதற்குனால இதை பண்ணார், இவரை பண்ண சொன்னது யார், இவரை பணி நீக்கம் செய்யணும்னு தான் இந்து மக்கள் கட்சி இப்போ போராடுது. இதனால் மறுக்கப்பட்டதுக்கு காரணத்தை சொல்லுவோம். இவங்க போட்ட லெட்ரு எனக்கு
என்ன காரணம்?
காரணமே இல்லாமல் நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க மொட்டையா.
ம்.
இந்துக்களுக்கு போராட வாதாட ஒரு அமைப்பு இருக்குன்னா அது இந்து மக்கள் கட்சி தான். நாங்கள் வந்து ஜனநாயக முறைப்படி இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த விநாயகரை நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வைக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, அதுக்கு காரணம் என்ன? இல்லை வெள்ளை பேப்பரில் எழுதி கொடு, நீ வைக்கக்கூடாதுன்னு நான் கோர்ட்டுக்கு போயிடுவேன். நீதிமன்றத்துக்கு நாங்கள் நாடிடுறோம். நீதிமன்றத்தில் நாடின போது அப்புறம் எல்லாம் நாங்கள் செய்ய வேண்டி வருங்களா?
பணி செய்கிற அளவுக்கு தமிழகம் முழுவதும் அவ்வளோ விநாயகரை நாங்கள் நிறுத்திடுவோம். இந்த ஆளை பணி நீக்கம் செய்யணும். எதுக்கு எனக்கு பெட்டிஷன் போட்டேன்? என்ன காரணத்தினால நீ பெட்டிஷன் போட்ட?
யார் மேலே தூண்டல பெட்டிஷன் போடுச்சுங்க?
இது வந்து எங்களுக்கு கேள்விக்கு தான் நாங்கள் இப்போ வந்து தொடர் உண்ணாவிரதத்தில் இருக்கோம். ஜி வணக்கம்.
இப்படி மாற்றுங்க நல்லா.
ஒரு ஒரு பீரோல் நிறையாக இருபத்தி ரெண்டு வருஷம் வச்ச ரெக்கார்டுகள் இருக்குது. இந்த ஆளை வந்து இங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பெரிய பணி நீக்கம் செய்யணும். யார் இதை தூண்டுதல் பண்ணாங்கன்னா, நானும் தமிழ்நாடு தனிப்பிரிவுக்கு இன்றைக்கி எங்கள் தலைவர் சென்னையில் தான் இருக்கார், மீண்டும் போக சொல்லுவேன். இந்த கோயிலில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இதுக்குள்ள சொத்துலாம் வந்து சொத்து எல்லாம் கணக்கில்லாத சொத்தெல்லாம் வந்து இவங்க அமுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்து மக்கள் கட்சியில் போராட்டம்னு வந்தால் நாலு பேராக இருந்தாலும் சரி, நாற்பது பேராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடக்கும். ஏன்னா அவன் முடிஞ்சால் என்னை கைது பண்ணிப்பார், உன்னை நான் வேலையை விட்டு தூக்காமல் விட மாட்டேன். எனக்கு பெட்டிஷன் போடுறதுக்கு என்ன ஒழுக்கம் கெட்டது நடந்தது? இருபத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். பூமிநாத கோயில் சொத்து மதிப்பு எவ்வளவு? அந்த நகையெல்லாம் எடை போடு, இதுக்குள்ள ரூபாயெல்லாம் எங்கே? இந்த பூமிநாத சுவாமி கோயிலில் முறைகேடு வந்து பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ள வயலை பூரா விற்று தின்றுருக்காங்க. இங்கே சாமி கும்பிட வர்றவங்க கிட்ட கட்டாய வசூல் பண்ணுறாங்க.
குங்குமம் வாங்க துட்டு இல்லை, திருநாடு வாங்க துட்டு இல்லை,
இந்து அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட கோயிலில் இந்த கோயிலில் வந்து பல கோடி ரூபா வருமானம் இருக்குது. இங்கே திருநாறு வாங்க துட்டு இல்லாங்க.
குங்குமம் வாங்க துட்டு இல்லையா இவ்வளோ பெரிய கோயிலில்?
அதனால் வந்து இந்த ஈஓ எதுக்கு போட்டார், என்ன காரணத்தினால போட்டார், நாங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறதை ஏன் மறுக்காரு? இதெல்லாம் எங்களுக்கு நியாயம் வேணுங்களா?